மகாராஷ்டிரா துணை முதல்வரும் தேசியவாத காங்கிரஸ் தலைவருமான அஜித் பவார் பயணித்த விமானம் விபத்தில் சிக்கியுள்ளது. இதில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதற்கிடையே அவரது விமானத்தில் என்ன நடந்தது, அந்த விமானத்தில் அஜித் பவாருடன் இருந்தது யார் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. மகாராஷ்டிரா துணை முதல்வரும் தேசியவாத காங்கிரஸ் தலைவருமான அஜித் பவார் பயணித்த விமானம் இன்று புதன்கிழமை காலை விபத்தில் சிக்கியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் பாராமதி என்ற இடத்தில் தரையிறங்கும்போது அது விபத்துக்குள்ளானது. பாராமதி என்பது அஜித் பவாரின் தொகுதியாகும். இதனால் அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்க அஜித் பவார் அவ்வப்போது அங்கு செல்வது வழக்கம். அதன்படி இன்று காலை அவர் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க பாராமதி சென்றுள்ளார். சிறிய ரக தனி விமானம் மூலம் அஜித் பவார் அங்கு சென்றுள்ளார். அப்போது தரையிறங்கும்போது அதில் எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டுள்ளது. பாராமதி ஏர்போர்ட் என்பது மிகவும் சிறியது. அங்கு தரையிறங்கும்போது விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் அஜித் பவாரும் அவரது பாதுகாவலர்களும் அதே விமானத்தில் பயணித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விபத்து குறித்து வெளியான போட்டோ மற்றும் வீடியோவில் விமானத்தின் உடைந்த பாகங்கள் பரவலாக சிதறி கிடந்தன. தீப்பிழம்புகளும் அடர்ந்த புகையும் அங்கிருந்து வெளிவந்த காட்சிகளில் பதிவாகியுள்ளன. இந்த விபத்தில் சிக்கிய அறுபத்து ஆறு வயதான மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவார் மீட்கப்பட்டு அருகே உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும்போது அவர் படுகாயமடைந்திருந்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவருடன் பயணித்த அனைவருமே உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து தற்போது அரசியல் தலைவர்களும் பொதுமக்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.